வணக்கம் மக்களே, இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில பங்கேற்கக்கூடிய இந்திய அணியுடைய PLAYING 11 பத்தி தான் பார்க்க போறோம். மொத்தமா 3 மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய இங்கிலாந்து இடையில முதல் 4 டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதுல இங்கிலாந்து அணி 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 5வது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி வர 31ஆம் தேதி லீட்ஸ் மைதானத்துல துவங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்காக இந்திய அணியை அறிவித்த போதே பும்ராவால 5ல 3 போட்டிகள்ல மட்டும்தான் விளையாட முடியும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது 4 டெஸ்ட் போட்டிகள்ல 3 போட்டியில விளையாடிட்டாரு பும்ரா. இதனால கடைசி போட்டியில பும்ரா விளையாட மாட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. காரணம், 4வது டெஸ்ட்ல விளையாடும் போதே பும்ராவால அதிவேகமா பந்து வீச முடியல. ஒரு சில பந்துகளை மட்டும்தான் 140+ வேகத்துல வீசியிருக்காரு. அந்த அளவுக்கு சோர்வா காணப்பட்டாரு பும்ரா. அடுத்த 3 நாட்கள்ல 5வது டெஸ்ட் போட்டி நடக்க உள்ளது. இதனால இந்த போட்டியில பும்ரா பங்கேற்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எல்லாருமே கருதுறாங்க. இந்த நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில பங்கேற்கக்கூடிய இந்திய அணியுடைய PLAYING 11 அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குல்தீப் யாதவ் ஒரு நல்ல ஃபார்ம்ல இப்போ இருக்காரு. அவரை ஏன் முதல் 4 டெஸ்ட் போட்டியில ஒரு போட்டியில கூட சேர்க்கல அப்படின்றது எல்லாருக்கும் கேள்வியாதான் இருக்கு. 5வது டெஸ்ட்ல ஷர்துல் தாக்கூர் இல்லனா அன்சுல் கம்போஜை நீக்கிட்டு குல்தீப் யாதவை சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லி வராங்க. அன்சுல் கம்போஜ்க்கு இன்னுமே அனுபவம் தேவைப்படுது. ஆனா 5வது டெஸ்ட் அதுக்கான களம் கிடையாது. கட்டாயமா வென்றாக வேண்டும் அப்படின்ற நிலை இருக்கிறதுனால ஃபார்ம் தான் மிக முக்கியமா பார்க்கப்படுது. அதனாலதான் குல்தீப் யாதவை சேர்க்கணும் அப்படின்ற குரல்கள் வலுத்து வந்துட்டு இருக்கு. பவுலர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பும்ரா விளையாடினா ரொம்பவே சந்தோஷம். ஆனா அவரால் விளையாட முடியாது அப்படின்றதுதான் உண்மை. 3 நாட்கள்ல மற்றொரு டெஸ்ட்ல அவரால் விளையாட முடியாது. அதனால இந்திய அணியுடைய வேகபந்து வீச்சாளர்களா முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் இருக்கணும். கூடவே குல்தீப் யாதவும் இருந்தா ரொம்பவே நல்லது. rishabh pant குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா காலில் அடிபட்டு இருக்கக்கூடிய ரிஷப் பந்துக்கு மாற்றா ஜெகதீஷன் வந்திருக்காரு. இருந்தாலும் துருவ் ஜூரல் தான் ஆடுவாரு. rishabh pant இல்லாத காரணத்தினால ஜடேஜாவை 5வது இடத்துல ஆட வைக்கணும். ஜூரலுக்கு 6வது இடத்த கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்திய அணியுடைய PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா ஓபனர்களா KL rahul மற்றும் SSV Jaiswal களமிறங்குவாங்க. 3வது இடத்துல கில், 4வது இடத்துல சாய் சுதர்ஷன், 5வது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, 6வது இடத்துல ஆகாஷ் தீப், 7வது இடத்துல துருவ் ஜூரல், 8வது இடத்துல வாஷிங்டன் சுந்தர், 9வது இடத்துல குல்தீப் யாதவ், 10வது இடத்துல முகமது சிராஜ், 11வது இடத்துல பிரசித் கிருஷ்ணா. இதுதான் இந்திய அணியுடைய PLAYING 11 இருக்க போகுது. 5வது டெஸ்ட்ல இந்திய அணி வின் பண்ணாதான் தொடரை சமன்படுத்த முடியும். அப்படி இல்ல அப்படின்னா தொடர் நம்ம கையை விட்டு போயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.